ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் பதிவானது திருமலை திருப்பதி. அந்த திருமலை திருப்பதியில் செய்யப்படும் லட்டு தரம் இல்லாதது உண்மைதான் என அங்கு இருக்கும் ஈஓவை ஒரு பேட்டியை அளித்துள்ளார். இந்த பேட்டியை பார்த்ததும் மக்கள் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். ஈஓவே செய்தியாளர்களிடம் பேட்டி அளித்திருக்கிறார். அதை பத்தி தான் இப்போ முழுமையா பார்க்க போறோம். இப்போ இந்தியாவில் உள்ள புனித தலங்கள்ல ஒன்றான திருமலை திருப்பதி லட்டு பிரசாதத்துக்கு பயன்படுத்தப்படும் நெய் தரம் குறைந்து இருக்கிறது. திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஈஓ விளக்கம் அளித்துள்ளார். இந்த விளக்கம் அனைவரும் குழப்பத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பிரசாதமான லட்டு தயாரிப்பதற்கான நெய்யை பதிலாக விலங்கு கொழுப்பு பயன்படுத்தப்படுகிறதாக மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு வெளிப்படையாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். முந்தைய ஆட்சி காலத்துல இந்த முறைகேடு நடைபெற்றதாகவும் அவர் கூறியிருக்கிறார். அரசியல் ரீதியாகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வந்தாலும் திருப்பதி ஏழுமலையான் பக்தர்களிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் திருப்பதி லட்டு இனி வாங்கலாமா வேணாமா என குழப்பம் மக்களிடம் நிறையவே வந்துருச்சு. திருப்பதி லட்டு விவகாரம் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில திருப்பதி தேவஸ்தானம் ஈஓ ஷியாமாலா ராவ் அப்போது அவர் அளித்த விளக்கங்கள் பலரையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. அவர் தனது பேட்டியில கூறும்போது, நான் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் ஈஓவாக பதவியேற்ற பிறகு திருமலை திருப்பதி லட்டு பிரசாதத்துக்கான பயன்படுத்தப்படும் நெய்யின் தரத்தை அக்கறை செலுத்த வேண்டும் என முதல்வர் சந்திரபாபு நாயுடு என்னிடம் கவலை தெரிவித்தார் என பத்திரிகையாளரிடம் சொல்லியிருக்காரு. அந்த புனிதமான பிரசாதத்தை எந்த விதமான தரமில்லாத பொருளும் அபவித்திரமும் ஏற்பட்டு விடக்கூடாது. அதனால் கோயிலின் புனிதத்தை காப்பதற்காக சுத்தமான பசும் நெய் உள்ளிட்டவை பெற வேண்டும் என்று அதற்கான பணிகள் துவங்கப்பட்டது. நெய்யின் தரத்தை பரிசோதிக்கும் ஆய்வகங்கள் திருமலை திருப்பதியில் கிடையாது. அதனால் கலப்படமான நெய்யை எங்களால் பரிசோதிக்க முடியவில்லை என்றார். ஏலம் மூலம் விநியோகஸ்தர்கள் சொல்லும் விலையில்தான் அடிப்படையில் ஒரு கிலோ 320 ரூபாய் என அடிப்படையில் வாங்கி வந்தோம் என்று செய்தியாளர்கள் கூறியிருக்காரு. இதனாலையும் தரமில்லாத நெய்யை விநியோகம் செய்தால் அவர்கள் நிரந்தரமாக தடை செய்யப்படுவார்கள் என நாங்கள் விநியோகஸ்தர்களிடம் கூறியிருக்கிறோம் என்று அவர் செய்தியாளரிடம் கூறியிருக்காரு. அனைத்து நிறுவனங்களிடம் இருந்து பெறப்பட்ட நெய் மாதிரிகள் சிறந்த ஆய்வகத்திற்கு சோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அது அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஆய்வகம். சர்வதேச ஏற்றுமதியாளர்கள் பலர் தங்களின் பால் தொடர்பான பொருள், நெய் போன்றவற்றின் தரத்தை பரிசோதிப்பதற்காக பயன்படுத்தப்படும் ஆய்வகம் அது. ஆனால் அந்த ஆய்வகத்தின் சோதனையில் பெறப்பட்ட தகவல் அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நெய்யின் தாவர கொழுப்பு மற்றும் விலங்கு கொழுப்பு கலந்திருப்பதாக ஆய்வு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாம். இவங்க திருமலை திருப்பதி நெய் வாங்கியிருக்காங்க. அந்த நெய்யை ஆய்வகத்துல கொடுத்த போது தாவர கொழுப்பும் மற்றும் விலங்கு கொழுப்பு இருப்பதாக அந்த ஆய்வகத்துல சொல்லியிருக்காங்க. விலங்கு கொழுப்பு என்பது பன்றி கொழுப்பு, பாமாயில், மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய், திராட்சை விதைகள் உள்ளிட்ட கலந்து உள்ளதாக நெய்யின் தரம் மிகவும் மிகவும் குறைவாக இருப்பதாக சொல்லியிருக்காங்களாம். பொதுவாக சுத்தமாக பசும் பாலில் இருந்து பெறப்படும் கொழுப்பு தர புள்ளியானது 95.68 முதல் 94.32 அளவில் தான் இருக்கணுமா. ஆனால் நாங்கள் அனுப்பிய நெய் மாதிரியின் தரம் 20 என்ற மதிப்பிலே இருந்தது. அதாவது அந்த நெய் அதிகபட்ச தரமில்லாதது. நெய்யை அனுப்பிய விநியோகஸ்தர்களை தடை செய்வதுடன் அவர்களுக்கு அபராதமும் விதித்தோம் என்று அவர் ஈஓ கூறியிருக்காரு. நெய்யின் தரத்தை உயர்த்துவதற்கு நிபுணர் குழு ஒன்றை அமைத்துள்ளோம். எங்களின் உள்கட்டமைப்பை பலப்படுத்தி உள்ளோம். இது போன்ற பிரச்சனைகள் இனி வராமல் தடுக்க வழிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நெய்யின் தர பரிசோதனையில் தேர்ச்சி பெற்றவர்களிடம் இருந்து மட்டுமே நெய் பெறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிபுணர்களிடம் எங்களுக்கென பிரத்யேக நெய்யின் தரத்தை பரிசோதனைக்கு ஆய்வகங்கள் இங்கு வேணும் என கேட்டிருக்கோம். வருங்காலத்தில் இது போன்ற பிரச்சனைகள் வராமல் தீர்க்கப்படும் என தெரிவித்துள்ளோம். தேவஸ்தான நிர்வாகமே இப்படி ஒரு விளக்கத்தை அளித்ததால் ஏழுமலையான் பக்தர்கள் கடும் அதிர்ச்சியாகியுள்ளனர். திருப்பதி லட்டின் தரம் மற்றும் அதற்கான பயன்படுத்தப்படும் நெய்யின் தரம் குறித்தும் தேவஸ்தான ஈஓ அளித்துள்ள பேட்டியால் இனிவரும் காலங்களில் திருப்பதி லட்டு விற்பனையில் பாதிப்பை ஏற்படுத்துமோ என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருமலை திருப்பதி தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். தினசரி 1.5 லட்சம் லட்டுகளுக்கு மேல் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தற்போது புரட்டாசி மாதம் என்பதால் பிரம்மோற்சவம், மார்கழி மாதம் என அடுத்தடுத்து திருப்பதியில் உற்சவங்கள் நடைபெற்று வரும் நிலையில் திருப்பதி லட்டு குறித்து வெளியாகி உள்ள இந்த பிரச்சனை, திருப்பதி லட்டு குறித்து வெளியாகியுள்ள இந்த சர்ச்சை அனைவரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இனிவரும் காலங்களில் திருப்பதியில் லட்டு வாங்கலாமா வேணாமா என்ன ஒரு குழப்பமே பக்தர்களுக்கு வந்துடும் போல. இவங்க செய்யற ஒரு மோசமான நிலையை ஏற்படுத்தி உள்ளது. மக்களாகிய நீங்க தான் செஞ்சிச்சு செயல்படணும். எது வேணும் எது வேணாம் நீங்க தான் முடிவெடுக்கணும். நன்றி, வணக்கம்.